ஜம் ஜம்முன்னு pallipalayam chicken கொதிக்கிறப்ப மக்கள்ஸ் உங்களுக்காக நான் சாப்பிட்றேன். ஒரு காய் போட்டு பார்ப்போமா?
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to makkal 7 YouTube channel. மக்கள் சின்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தன்னை நினைத்த உண்மையை அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம pallipalayam chicken தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன் மற்றும் மளிகை சாமான் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாங்களா? வாங்க மக்களை, போய் வாங்கிட்டு வருவோம். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருங்க மக்களே. மக்கள்ஸ், pallipalayam chicken செய்வதற்கு தேவையான பொருள் என்னென்ன போய் பார்த்துடலாங்களா? வாங்க போய் பார்ப்போம். மக்கள்ஸ், pallipalayam chicken செய்வதற்கு முதலில் தேவையான பொருள் சிக்கனுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை தழை, தோல் உரித்த சின்ன வெங்காயம், சுத்தமான நாட்டு சிக்கலாட்டின கடலெண்ணெய்ங்க. அப்படி இந்த சைடு வந்தீங்கன்னா மஞ்சத்தூள், காஞ்ச மிளகாய், தேங்காய்ங்க, இஞ்சி பூண்டுங்க. அம்பிட்டு தாங்க மக்களே. இவ்வளோ தான் நம்ம pallipalayam chicken செய்வதற்கு தேவையான பொருள். இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா கொட்டிக்கலாம். pallipalayam chicken செய்யறதுக்கு வந்து காஞ்ச மிளகாய் தாங்க பயன்படுத்தணும். முதல்ல அந்த காஞ்ச மிளகாய் இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி மக்கள்ஸ் காஞ்ச மிளகாயில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் உதிர்த்திடணும். விதையை இருக்கக்கூடாது, எடுத்துட்டு தான் pallipalayam சிக்கனுக்கு பயன்படுத்தணும். மக்கள்ஸ், pallipalayam chicken செய்வதற்கு முதல்ல தேங்காய் ரொம்ப முக்கியங்க. இந்த தேங்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மண்சட்டியை தூக்கி அமுக்கி விட்டாச்சு. சுத்தமான நாட்டு செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய்ங்க. தோல் எடுத்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை தலையை போட்டுக்கலாம். விதை உதித்த காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் உள்ளே போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ pallipalayam சிக்கனை உள்ளே போட்டுக்கலாம். pallipalayam சிக்கனை நல்லா உள்ளே போட்டு நல்லா கிளறி கிளறின்னு கிளறிக்கலாம். மக்கள், உப்பு சொல்ல மறந்துட்டுங்க, உப்பையே மறந்துட்டு இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். உப்பு இல்லாத சாப்பாடு குப்பைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். தட்டத்தை போட்டு மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜம் ஜம்முன்னு pallipalayam chicken கொதிக்கிறப்ப அப்படியே நறுக்கி வைத்த தேங்காயை உள்ளே போட்டுக்கலாம். ஜம் ஜம்முன்னு தேங்காயை உள்ளே போட்டாச்சு. இப்போ தேங்காய் உள்ளே போட்டனால ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம்.
ஆஹா, ஜம் ஜம்முன்னு இருக்குது. சின்ன வெங்காயம், நறுக்கி போட்ட தேங்காய் அனைத்தும் ஜம் ஜம்முன்னு இருக்குது pallipalayam சிக்கனுக்கு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். தட்டத்தை போட்டு மூடி வச்சுக்கலாம்.
15 minutes later.
Pallipalayam chicken கறி நல்லா வெந்துக்குச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொத்தமல்லி தலையை தூவி நல்லா அப்படியே மலைச்சாரல மாதிரி தூவி விடலாம். கொத்தமல்லி தலையை நல்லா தூவி விட்டாச்சு. கொத்தமல்லி தலையை உள்ளே போட்டாச்சுங்க. தட்டத்தை வச்சு மூடி வச்சுக்கலாம். மக்கள்ஸ், கறி வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்களா? வாங்க பார்ப்போம். பாருங்க மக்கள்ஸ், தேங்காய், கறி, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் வேற லெவல் இருக்குங்க. அதை விட அந்த சீனி மிளகாய் எல்லாம் வேற லெவலுங்க மக்கள்ஸ். சரிங்க மக்கள்ஸ், ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். pallipalayam chicken ரெடி ஆயிருங்க. அப்புறம் ஜம்முன்னு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சைடிஷாக நம்ம வந்து தோசை தான் சுட போகிறோம். தோசை வித்து பள்ளிபாளைய சிக்கனுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே. மக்கள்ஸ், ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாலாம் வந்து தோட்டத்துக்குள்ளே வேலையாக போயிட்டாங்க. அதனால நான் கஷ்டப்பட்டு இந்த pallipalayam chicken வந்து நானே தாங்க சமையல் பண்ணேன். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கேமராமேனும் நானே தான் இருந்தேன். pallipalayam chicken சமைச்சதும் நானாவே தான் இருந்தேங்க. கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்தேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பிடிக்கலன்னா பண்ண வேண்டாம். ஓகே மக்கள்ஸ், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. தோசையை வந்து அப்பாவை சுட விட்டாச்சுங்க. சரி மக்களே, தோசை அப்பா சுட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம தோசையை வச்சு அப்படியே சைடிஷாக pallipalayam சிக்கனை வச்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க மக்களை, போய் சாப்பிட்டு பார்ப்போம். எடுத்து போடப்பா. இதை தூக்கி போடுங்க. அவ்வளோதான், ஜம் ஜம்முன்னு. ஓகே, போதும்.
ஆஹா மக்கள்ஸ், கொஞ்சம் வெளிச்சம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். லைட் இருக்குங்க, பாருங்க லைட் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் இருட்டாயிருச்சுங்களே, இருட்டாயிருச்சுங்க, கொஞ்சம் உங்களுக்கு மங்களாக தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க மக்களே. மக்கள்ஸ், pallipalayam chicken வித் தோசை சாப்பிட்டு பார்க்கலாங்களா? நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கறி பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க மக்களே, டா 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 நல்லா வந்துருக்குறா பிள்ளைங்க. அப்படியே நல்லா சதை பீஸாக எடுத்துக்குவோம். நல்லா ஜூஸியாக இருக்கிற அப்படிங்க. தேங்காய் பீஸு பாருங்க, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை. மக்கள் பெரிய பெரிய வெங்காயமாக போட்டிருந்தோம், கட் பண்ணாமல். சின்ன வெங்காயத்தை வந்து அப்படி கட் பண்ணாமல் பெருசு பெருசாக அப்படி போட்டிருந்தோம். வெங்காயத்தை அட்ரஸே காணாங்க, எல்லாம் மெல்ட் ஆகி உருகிருச்சு கறியில். வேற லெவல். சரி மக்கள்ஸ், தேங்காய் பீஸை சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே மக்கள்ஸ் தோசை அப்படியே பிச்சு அது மேலே ஆனியன், கோகனட், சிக்கன் எல்லாத்தையும் வச்சு மக்கள்ஸ் இது உங்களுக்காக நான் சாப்பிட்றேன். ஒரு காய் போட்டு பார்ப்போமா? சூப்பராக இருக்குங்க. காரம் கீரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. வேற லெவலுங்க. 2 பீஸு pallipalayam chicken, 2 பீஸ், ஒரு தேங்காய். தண்ணியில் விட்டு பார்ப்போம். மக்கள்ஸ், நான் உள்ளதை உள்ளபடி சொல்கிறேங்க. pallipalayam chicken சூப்பராக இருக்குது, அதை விட்டுருங்க. ஆனால் கறியை விட இந்த pallipalayam சிக்கனுக்குள்ளே போட்ட அந்த தேங்காய் தாங்க வேற லெவலு. தேங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கறிக்கு மேலே இது போட்டி போடுதுங்க.
அப்படியே நாக்கில் நின்று பேசுதுங்க, நின்று நடனமாறுது. சுருக்கமாக சொல்ல போனால் அந்த pallipalayam chicken வந்து அவ்வளோ சூப்பராக நான் குக்கிங் பண்ணியிருந்தேங்க, சமைச்சிருந்தேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து வாயில் வைக்கிறப்பவே மொதல் பாலே சிக்ஸுங்க. சேவா கண்ணா எப்படி ஃபஸ்ட்டு பாலே ஆஸ்திரேலியா பிளேயர் மெக்கிறதுக்கு வந்தால் சிக்ஸு தூக்குவார், எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. pallipalayam chicken அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சிருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சரி மக்களே, ஃபைனலாக ஒரு பைட் விடுவோம். இந்த நாள் வீடியோ பார்த்துட்டு இருக்கா, ஊரில் வந்து நான் உனக்கு செஞ்சு தரேன், ஓகேவா? கோச்சிக்க வேண்டாம். ஊருக்கு வரேன், வந்து இதே மாதிரி pallipalayam chicken சூப்பராக செஞ்சு தரேன். ஜிம்மி வேறு வலிச்சுட்டே இருக்கிறாங்க. சரி மக்களே, நான் பொறுமையாக சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேங்களா? இதே மாதிரி pallipalayam chicken செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
என்ன சிக்கன் பார்க்கையிலே வித்தியாசமாக இருக்குதே.
அண்ணா இது pallipalayam chicken.
பள்ளிவழி சிக்கனா?
ஆமாம்.
பள்ளிவழி சிக்கன்ட்டு பரமத்தியூரில் உட்காந்துட்டு பள்ளிவழி சிக்கனுங்கிற, நீ பள்ளிக்கூடத்துல போய் சிக்கன் பண்ணியிருக்கணும்.
ஓ, அப்போ pallipalayam chicken வந்து, ஓ pallipalayam சிக்கன்னா பள்ளிபாளையத்தில் போய் தான் செய்யணும்.
ஆ சரி, இந்த pallipalayam சிக்கனில் என்னென்ன செஞ்சுக்கிற?
பரமத்தி வேலூர்ல ஏன் செஞ்சீங்கிறீங்களா? எதுனா
இந்த pallipalayam சிக்கனில் என்ன வித்தியாசங்கிற?
pallipalayam சிக்கனில் வந்து தேங்காய் போடுவோம், மற்ற இதில் தேங்காய் அவ்வளோக்கு போட மாட்டோம்.
ஆ
அதே மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து தேங்காயை எடுத்து காஞ்ச மிளகாயில் விதையை எடுத்து போடுவோம்.
ம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குதா, வித்தியாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்கு.
நல்லா இருக்குங்களா? காரமெல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆமாம்.
ம்
இதில் வந்து இதெல்லாம் போட மாட்டோம்ண்ணா.
ம்
அந்த இது இருக்குல்ல, அது பேர் வேறு மறந்து மறந்து போகுது எனக்கு. கடுகு, சீரகம் இதெல்லாம் போட மாட்டோம்.
ஆ
pallipalayam சிக்கனில் வந்து கடுகோ அல்லது சீரகமும் போடக்கூடாது.
ஓஹோ.
நிறைய பேர் போட்டு தான் சமைக்கிறாங்க, அது நம்ம தப்பு.
ம்
அதே மாதிரி நானே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். pallipalayam சிக்கனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது.
ம் சூப்பராக இருக்குப்பா.
ஓகேண்ணா, நல்லா இருக்குங்களா? ஓகேண்ணா, சாப்பிடுங்க. இன்னொரு தோசையோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கு.
ஓகே.
ஓகே, சரி சாப்பிடுங்க.
7.
777. ஓகே மக்கள்ஸ், இப்போ வந்து அப்பா சாப்பிட போறாரு. அப்பா சாப்பிட்டுட்டு pallipalayam chicken எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு. தோசை சுட்டது அப்பா தான். Very good. போட்டுக்க, எல்லாம் போட்டுக்கதா, எவ்வளோ கிடக்கு. அம்மாலாம் வேண்டாங்கிறாங்க, வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டாங்களா? அப்பா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது.
ஆ right, okay. Pallipalayam chicken first class, first கிளாஸாக இருக்குது.
pallipalayam chicken எப்படி இருக்குது? எடுத்து நல்லா இருக்கா?
ஆ
ஆனால் செய்ய செய்ய 4-5 பீஸ் உள்ள விட்டாச்சு. எங்கள் டாடி உள்ள விட்டாப்புல. அப்போவே சூப்பராக தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தல, உப்பு போட்டாப்புல. பரவாயில்லைங்க, சரியான ஒரு
நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கும்.
சமையல்காரர். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, சரி சாப்பிடுங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ம்.
ஓகே, அப்பாவும் ஜேசிபி காரர் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் பார்த்தையா நம்ம பள்ளிபாளைய சிக்கனை வந்து அப்படியே தெருக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. Okay bye.
ம்.
Okay bye. Ah right.
Bye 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 bye.
15 minutes later.
காப்பிங்க மக்கள்ஸ், நீங்கள் வந்து அதாவது எண்ணெயில் பொரிச்ச பலகாரமோ அல்லது சில்லியோ பிரியாணி, நீங்கள் எது எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரம் செரிக்கணும், கெட்ட கொழுப்பு வந்து உடம்புல இருக்கக்கூடாதுன்னா சுடுதண்ணியோ அல்லது இந்த மாதிரி டீ காப்பி குடிச்சிங்கன்னா வைங்களேன், கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும்.